அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால உணர்வாய் உன்னை வாழ்வியல் பயிற்சி முகாம் நல்ல முறையில் கடந்த 9 நாட்களாக நடைபெற்றது. இதில் பங்கு கொண்ட மாணவர்கள் நிறைய செய்திகளை வாழ்வியல் ரீதியாக பல விஷயங்களை கற்றுக்கொண்டாங்க. இந்த வகுப்புக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி பல பெற்றோர்கள் எல்லாம் யோசித்திருப்பாங்க, 10 நாள் நம்ம பிள்ளையை விட்டு நம்ம பிரிஞ்சு இருக்கிறோமே, எப்படி நம்மால இருக்க முடியும்? சில மக்கள் சேர்த்த பிள்ளைகளை பாதியில கூப்பிட்டுட்டும் போயிருக்கிறாங்க. என்னால் பிரிஞ்சு இருக்க முடியலை, ரொம்ப சிரமமா இருக்குது, கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போன மக்களும் இருக்கிறாங்க. அப்ப ஆரம்பத்துல இந்த பிள்ளைகளை நீங்க சேர்க்கும் பொழுது நீங்க நினைச்சிருப்பீங்க, ஏன்னா ஓடி ஆடி திரிஞ்ச புள்ள வீட்டில் எங்க பார்த்தாலும் அவனுடைய குரல் இருந்துகிட்டே இருக்கும், எப்ப பாரு அவனுடைய சத்தம் கேட்டுட்டே இருக்கும். அந்த சத்தமெல்லாம் கேட்காம வீட்டில் இருக்கும் பொழுது நாமே தனியாக பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம பிள்ளைகள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னாலே நமக்கே ஒரு மனசு ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த செய்திருக்கக்கூடிய ஒரு தியாகம் இன்றைக்கு பிள்ளைகள் நிறைய மார்க்க விஷயங்களையும் வாழ்க்கைக்கு தேவையான சில நல்ல உபதேசங்களையும் அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹுடைய அருளால நம்மால எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு பிள்ளைகளுக்கு தேவையான மார்க்க செய்திகளையும் உலக செய்திகளையும் நாம நிறைய பிள்ளைகளுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அப்ப இந்த நிறைவு நிகழ்ச்சி என்பது வெறுமனே பிள்ளைகளுக்கான நிகழ்ச்சி கிடையாது. முக்கியமா பெற்றவர்களுக்குத்தான் நிறைய செய்திகளை சொல்லணும். ஏன்னா இந்த 10 நாள் முழுக்க பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய எல்லா செய்தியுமே நம்ம சொல்லியாச்சு. அப்ப இந்த நிறைவு நிகழ்ச்சியில பெற்றோர்களுக்கு தேவையான சில உபதேசங்களை தான் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. தொடர்ச்சியாக வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமாக. அதில் ஒரே ஒன்று மட்டும் நாம சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம என்ன செய்வோம், உபதேசங்களை நாம செய்வோம். எப்பொழுதெல்லாம் நம்ம உபதேசம் செய்வோம்? அவன் தப்பு செய்யும் பொழுது, அல்லது அவன்கிட்ட சில தவறுகள் ஏற்படும் பொழுது, அல்லது அவனுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய நேரங்கள்ல, அல்லது அவன் ஒரு காரியத்தை செய்ய முற்படுகிற பொழுது, இப்படியாக பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சில உபதேசங்களை நாம் செய்வோம். எப்படியெல்லாம் செய்வோம்? புள்ள ஒரு தப்பு செஞ்சிட்டான்னு வைங்களேன், அவனை போட்டு ஒரே திட்டாக திட்டுவது, அல்லது நன்மையான காரியத்தை செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா ஒரேடியாக புகழ்ந்து தள்ளுவது. இப்படித்தான் பெரும்பான்மையான பெற்றோர்கள் என்பதை இருக்கிறார்கள். ஆனால் உபதேசம் எப்படி செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நம்மால எல்லா உதாரணங்களையும் நம்மால காட்ட முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உபதேசம் செய்தார்கள் என்பதை குறித்து ஹதீதுகளை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. யாருக்கு ரசூலுல்லாஹ் செய்றாங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது அவர்களுக்காக சில உபதேசங்களை செய்கிறார்கள். என்ன உபதேசங்களை செய்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, நீ அல்லாஹுடைய விஷயத்தில் பேணுதலாக நீ நடந்து கொள். முதல் உபதேசம் என்ன? பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான உபதேசம், அல்லாஹுடைய விஷயத்துல பேணுதலாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்துல பேணுதல்னா என்ன? அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்தணும், அல்லாஹ்விற்காக செலுத்த வேண்டிய நன்மையான காரியங்களை செய்யணும். இந்த உலகத்திற்கு நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் அந்த நோக்கத்தை நாம நிறைவு செய்யணும். வணக்கங்களை நல்ல முறையில ஈடுபாடோடு நாம செய்ய வேண்டும். இப்படியாக முதல் கட்டளையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்யக்கூடிய உபதேசங்கள்ல முதலாவதாக சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்துல பேணுதலாக நீ நடந்து கொள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். பல சிரமமான சூழல்ல நம்மை பாதுகாக்கக்கூடியவன் யார்? படைச்ச ரப்புல் ஆலமீன் தான். அதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அத்தோடு மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீ பேணுதலாக நடந்து கொள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் கூடுதலாக சொல்லுகிறார்கள், உனக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரங்கள்ல, நீ சந்தோஷப்படுகிற நேரத்துல நீ அல்லாஹ்வை நினைத்துக் கொள். ஏன்னா எல்லாரும் துன்பமாக இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை நம்ம நினைப்போம். நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, நமக்கு ஒரு நோய் வந்துருச்சு, உடம்பு சரியாம இருக்கிறோம், அல்லது நமக்கு ஏதேனும் ஒரு துன்பம் வந்து விட்டது என்று சொன்னால் உடனடியாக அல்லாஹ்வை நினைப்போம். இறைவா, என்னுடைய கஷ்டத்தை போக்கு, என்னுடைய துன்பத்தை போக்கு, என்னுடைய கவலை நீக்கு என்று துன்பம் வரக்கூடிய நேரங்கள்ல அல்லாஹ்வை நாம் நினைப்போம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீ சந்தோஷப்படுகிற நேரத்தில் அல்லாஹ்வை நினை. நீ அல்லாஹ்வை நினைத்தால் நீ துன்பப்படுகிற நேரத்தில் அல்லாஹ் உன்னை நினைப்பான். எப்படி சொல்றாங்க? சந்தோஷப்படுகிற நேரத்துல நாம் அல்லாஹ்வை நினைத்தால், நாம் சிரமப்படக்கூடிய நேரத்துல, நாம் துன்பப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹ் நம்மை நினைக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு உபதேசத்தை நமக்கு சொல்லுகிறாங்க. இது நமக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய உபதேசங்கள்ல மிக முக்கியமான உபதேசம். ஏன்னா எல்லா நேரங்களிலுமே துன்பப்படுகிற நேரத்தில் மட்டும்தான் நாம் அல்லாஹ்வை நாம் நினைப்போம்.
சந்தோஷம் வரும் பொழுது என் புள்ள சாதிச்சிட்டான், என் புள்ள எல்லாத்தையுமே செஞ்சிட்டான், ஒரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எல்லா செய்தி நிருபர்களும் வருவாங்க, வந்து பேட்டி எடுப்பாங்க. என்ன காரணம்? நான் சாதிச்சிட்டேன், நிறைய படிச்சேன், நிறைய முயற்சி செஞ்சேன், நேரத்தை அதிகமாக நான் செலவிட்டேன், என்னுடைய தாய் தந்தை தான் காரணம், என்னுடைய ஆசிரியர்கள் தான் காரணம், என்னுடைய தலைமை ஆசிரியர் தான் காரணம், என்னுடைய பள்ளி தான் காரணம், எனக்காக நேரம் ஒதுக்கி படிக்க வைத்திருக்கக்கூடிய, ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, பயிற்சி கொடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள், தலைமை ஆசிரியர்கள், பள்ளி தான் காரணம் என்று எல்லோரும் சொல்லுகிற நிலைகளை நாம் பார்க்கிறோம். அப்ப சந்தோஷப்படுகிற நேரத்துல அல்லாஹ்வை நாம் மறந்து விடுகிறோம். உண்மையிலே படிப்பை கொடுத்தவன் யார்? எழுதக்கூடிய நேரத்துல அந்த எழுதக்கூடிய கேள்விக்கு அந்த பதிலை தந்தவன் யார்? பதிலை நினைவுக்குள்ளே கொண்டு வந்தவன் யார்? படைச்ச ரப்புல் ஆலமீன் இல்லையா? அப்ப சந்தோஷங்கள் வருகிற பொழுது, பாராட்டுகள் வருகிற பொழுது நாம் எப்பொழுது அல்லாஹ்வை நினைத்தோம் என்று சொன்னால், நாம் துன்பப்படுகிற நேரத்தில் அல்லாஹ் நம்மை நினைப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவனாக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். அத்தோடு மட்டுமல்ல, இன்னும் சொல்லுகிறார்கள், ஒரு சமுதாயமே ஒன்று திரண்டு வந்தாலும் அல்லாஹ் உனக்கு என்ன துன்பத்தை நாடி இருக்கிறானோ அதுதான் உனக்கு நடக்கும். நமக்கு துன்பத்தை தருவதற்காக வேண்டி எல்லாருமே ஒன்று கூடி வந்தாலும் அல்லாஹ் நமக்கு என்ன நாடி இருக்கிறானோ அதுதான் நடக்கும். ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வந்து நமக்கு என்ன இன்பம் தர வந்தாலும் அல்லாஹ் எதை நமக்கு நாடி இருக்கிறானோ அது மட்டும்தான் நமக்கு நடக்கும். அப்படி என்றால் இன்னும் கூடுதலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அப்படி என்றால் நீ உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி தேடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவனாக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு அழகான ஒரு அற்புதமான இந்த உபதேசத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க. அப்ப அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில கனிவாக அன்பாக எப்படி அல்லாஹுடைய தூதருடைய உபதேசங்கள் எல்லாம் இருந்ததோ அப்ப அந்த அடிப்படையில நம்முடைய உபதேசங்கள் இருக்கணும். இன்னைக்கு ஒரு புள்ள நல்ல விஷயத்தை செஞ்சிட்டானா பாராட்டலாம், தவறு இல்லை. அவன் செய்யக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும், அவனை சந்தோஷப்படுத்தி தான் ஆகணும், அவனை ஊக்குவித்து தான் ஆகணும். நல்ல வார்த்தையிலே கூறலாம், தவறில்லை. ஆனால் அல்லாஹ்வை சார்ந்து இருக்கணும். என்ன துன்பம் வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன தேவை இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பழகி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைகளை நாம உண்டாக்கணும். அப்படின்னா நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் எல்லா சந்தர்ப்பங்களிலும். அல்லாஹ்வை நினை, தொழுகக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை நினை. உனக்கு ஒரு பொருள் தேவையா அல்லாஹ்விடத்துல கேளு. உனக்கு நோயா இருக்குதா அல்லாஹ்விடத்துல கேளு. நீ சந்தோஷப்படுகிறாயா அல்லாஹ்வை நினை. நீ துன்பப்படுகிறாயா அல்லாஹ்வை நினை. மனசு கவலையா இருக்குதா அல்லாஹ்வை நினை. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதா அல்லாஹ்வை நினை. அல்லாஹ் உனக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறானா அல்லாஹ்வை நினை.
இப்படி எல்லாமே அல்லாஹ்வின் பால் நம்முடைய நினைப்புகளை மாற்ற வேண்டும். அது போன்ற உபதேசங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.